தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டு வருகிறோம். மக்களவையில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பேச்சுக்கு தமிழக எம்பிக்கள் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள். தொடர்ந்து தற்போது மக்களவையில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பேசிய காட்சிகளை பார்க்கலாம்.
Thol Thirumavalavan has spoken. I'll say this if you allow me, both in English and Tamil. He is requesting the union government to invoke provisions given in the Constitution, particularly referring to the preamble, to bring in prohibition and also to ensure that there are no drug in the country. A very noble cause. I really appreciate the point he's raised there, but the party with which he's in alliance in Tamil Nadu, which is in government there, saw fifty-six people die due to illegal liquor. He should first preach there. He should first preach there. He should first talk there. Drug is rampant in Tamil Nadu. He should talk there rather than tell us, madam.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் தற்போது நாடாளுமன்றத்தில் பேசியதற்கு நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பதிலளித்தார். தொடர்ந்து திருமாவளவன் பேசிய காட்சிகளையும் பார்க்கலாம்.
இந்திய ஒன்றிய அரசு போதைப் பொருள்களையும் சாராயத்தையும் முழுமையாக நீக்குவதற்கு, விலக்குவதற்கு உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று வழிகாட்டி இருக்கிறது. அதன் அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலிலே ஒரு அமை ஒரு கமிட்டி உருவாக்கப்பட்டது, மதுவிலக்கு விசாரணை குழு. அது அளித்த அறிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டிலேயே நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று பரிந்துரைத்தது. ஆனால் இந்திய ஒன்றிய அரசு இதுவரையில் அதை நடைமுறைப்படுத்துவதற்கு எந்த முயற்சியையும் மேற்கொள்ளவில்லை. அதே நாற்பத்தி நாலிலே யூனிஃபார்ம் சிவில் கோடு வேண்டும் என்று சொல்லுகிற அந்த பாய் அந்த ஆர்டிகிள் எடுத்துக்கொள்ளப்பட்டு சிவில் கோடு உருவாக்குவதற்கான முயற்சியிலே இந்த அரசு ஈடுபடுகிறது. ஆனால் நாற்பத்தி ஏழை பொருட்படுத்தவில்லை. நான் இந்திய அளவிலே இன்றைக்கு இளம் தலைமுறை பாழாகி வருவதை எண்ணி வேதனைப்படுகிறேன். இந்த அரசுக்கு அந்த வேதனை இருக்கிறதா என்பதை நான் கேள்வி எழுப்ப விரும்புகிறேன். இளம் தலைமுறையினர் ஹியூமன் ரிசோர்ஸ், மனித வளம் கடுமையாக பாதிக்கப்படுகிறது. போதைப் பொருள்கள் இந்தியா முழுவதும் இங்கும் அங்கும் என்று அங்கொன்றும் இங்கொன்றுமாக இல்லை, ஒரு குறிப்பிட்ட மாநிலங்களில் மட்டும் இல்லை, இந்தியா மாநிலங்கள் அனைத்திலும் போதைப் பொருள்கள் மிக தாராளமாக புழக்கத்தில் இருக்கின்றன. கள்ளச்சாராயம் காய்ச்சப்படுகிறது. நான்கு மாநிலங்களை தவிர எல்லா மாநிலங்களிலும் அரசு மதுபானங்களை விற்பனை செய்கிறது. இது நாட்டுக்கு செய்கிற மிகப்பெரிய துரோகம், இளம் தலைமுறைக்கு செய்கிற துரோகம், மனித வளத்தை சிதைக்கிற ஒரு நடவடிக்கை.
Kindly conclude.
எனவே தேசிய மதுவிலக்கு கொள்கையை ஒரு கொள்கையாக இந்த அரசு கொண்டு வர வேண்டும். இந்தியா முழுவதும் மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த வேண்டும், போதை புழக்கத்தை தடுக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்து இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி அமர்கிறேன்.
Kindly conclude, Honorable Member.
நன்றி.
மக்களவையில் விடுதலை சிறுத்தைகள் எம்பி திருமாவளவன் பேசிய பேச்சுக்கு நிர்மலா சீதாராமன் பதிலளித்தார். இதற்கு தமிழக எம்பிக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது டெல்லி செய்தியாளர் சுசித்ரா. சுசித்ரா, விவரங்களை பதிவு செய்யலாம்.
வள மக்களவையில் குடியரசுத் தலைவர் உரை மீதான பதிலுரையின் பொழுது விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் தலைவரும் எம்பியுமான திருமாவளவன் பேசும் பொழுது மிக முக்கியமாக இந்தியாவில் போதைப் பொருட்கள் மற்றும் கள்ளச்சாராயங்களுடைய அந்த எண்ணிக்கை, பலியாவருடைய எண்ணிக்கை என்பது அதிகாரி அதிகரி அதிகரித்துள்ளதாக அவர் தெரிவித்தார். அது மட்டுமல்லாமல் ஒரு சில மாநிலங்களை தவிர அனைத்து மாநிலங்களுமே இந்த போதைப் பொருளுடைய பழக்கம் என்பது அதிகமாகியுள்ளது. காவல்துறை மற்றும் மாநில அரசுகள், குறிப்பாக பாஜக ஆளும் மாநில அரசுகள் வந்து கட்டுப்படுத்த மறுத்து வருகின்றன என்ற ஒரு குற்றச்சாட்டையும் அவர் மக்களவையில் இன்று முன்வைத்தது குறிப்பிடத்தக்கது. அந்த அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பேசிய மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், இந்த அறிவுரையை முதலில் தமிழ்நாடு முதல்வருக்கு கூறுங்கள், தமிழ்நாட்டில் தான் கள்ளச்சாராயத்தினுடைய மரணங்கள் சமீபத்தில் அதிகமாக ஏற்பட்டுள்ளது என்ற ஒரு கருத்தை அவர் முன்வைத்தார். அந்த கருத்திற்கு, மத்திய நிதியமைச்சருடைய கருத்திற்கு தமிழ்நாடு எம்பிக்கள் ஒட்டுமொத்தமாக எழுந்து நின்று கடும் எதிர்ப்பினை முன்வைத்திருக்கிறார். இதனால் இதனால் மக்களவையில் சற்று நேரமானது கடுமையான ஒரு அமளி என்பது ஏற்பட்டது குறிப்பிடத்தக்கது. பாலா.
நன்றி சுசித்ரா, விரிவான விவரங்களுக்கு.